மனித சமூகத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை உள்ளது. இப்போது உள்ள வாழ்வாதார, உற்பத்தி, பகிர்வு மற்றும் நிர்வாக அமைப்புகள் தற்போதைய நிலையை சமாளிக்க முடியவில்லை. இப்போது உள்ள அமைப்புகள் எப்போது உருவாக்கப்பட்டன தெரியுமா? பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இரண்டாம் பாதியில், பத்தொன்பதாம் நூற்றாண்டில். பின்னர் அவற்றை பலமுறை மாற்றி அமைத்தார்கள், புதிய தேவைகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப. ஆனால் அடிப்படை கொள்கைகள் மட்டும் மாற்றப்படவில்லை. கடைசியாக மாற்றியமைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுகளில் செய்யப்பட்டது, சுமார் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை. மெதுவாக மற்றும் ஆரம்பத்தில் அந்த கடைசி மாற்றியமைப்பை அறுபதாம் ஆண்டுகளில் செய்த போது புதுப்பிக்கப்பட்ட அமைப்பு நன்றாக செயல்பட்டது மற்றும் அதற்காக மாற்றியமைக்கப்பட்ட பணிகளை சரியாக செய்தது. அதற்கு பிறகு சிக்கல்கள் தொடங்கின. அவை நாட்டு அளவில், ஒரு நாட்டுக்குள், துறை அளவில், ஒரு குறிப்பிட்ட துறைக்குள் மற்றும் உலகளவில் என்ற வகைகளில் நெருக்கடிகளாக வெளிப்பட்டன. பல பெரிய உலகளாவிய நெருக்கடிகள் இருந்தன. உற்பத்தி, பகிர்வு மற்றும் நிர்வாக அமைப்பு இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சுமார் இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் அதன் திறனின் உச்ச வரம்பை எட்டியது. இந்த நிலையை ஒரு வீடு ஒரு குடியிருப்பு என்பதுடன் ஒப்பிடலாம். ஒரு வீடு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மக்களுக்கு அவர்களின் தினசரி வாழ்க்கைக்கு ஏற்ப கட்டப்படுகிறது. அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், எப்படி தூங்குகிறார்கள், எப்படி தங்குகிறார்கள் என்பதையும் அந்த நேரத்தில் உள்ள தொழில்நுட்பங்களை கருத்தில் கொண்டு கட்டப்படுகிறது. அதாவது மரவீட்டு வெப்பமூட்டும் வசதி இருந்தால் அடுப்பு வைக்கிறார்கள், மின்சார வசதி இருந்தால் ரேடியேட்டர்கள், கெட்டில்கள் போன்றவை வைக்கப்படுகின்றன. அப்படித்தான். ஆனால் காலப்போக்கில் தேவைகள் மாறுகின்றன, தொழில்நுட்பங்களும் மாறுகின்றன. அதனால் அந்த வீட்டை மறுபடியும் மாற்ற வேண்டிய நிலை ஏற்படுகிறது. முன்பு அடுப்பு இருந்தபோது அது அறையின் நடுவில் இருந்தது, வீடு முழுவதும் ஒரே அறையாக இருந்தது, எந்த பிரிவுகளும் தடுப்புகளும் இல்லாமல் எல்லாம் வெப்பம் பெறும் வகையில் இருந்தது. அப்படித்தான். பிறகு என்ன? கெட்டில் வந்தது, குழாய்கள் வந்தன இல்லையா? வீட்டில் முழுவதும் குழாய்களை அமைத்து அந்த வழியில் வெப்பம் வழங்க முடிந்தது. இப்போது அடுப்பு தேவையில்லை. அடுப்பை அகற்றிவிட்டு அங்கு தனித்தனி அறைகள் அமைக்கிறார்கள். இயற்கையாகவே அந்த வீடு அதற்காக வடிவமைக்கப்படவில்லை. இதனால் வீடு சீராக இல்லாமல் சிக்கலாக, மோசமாக, மோசமான திட்டமிடலுடன் சில மூலைவட்டமான சிறிய அறைகள், குறுகிய வழித்தடங்கள், இவையெல்லாம் இவையெல்லாம் ஏதோ சரியாக இல்லாமல் இருக்கிறது இல்லையா? பிறகு மின்சாரம் வருகிறது, மின்சாரத்தையும் வீடு முழுவதும் செலுத்துகிறார்கள், துளைகள் துளைக்கிறார்கள். பிறகு கழிவுநீர் வடிகால் அமைப்பு வருகிறது. இப்போது வீட்டில் வெப்பமான குளியலறை அமைக்க முடிகிறது. முன்பு அது வெளியில தான் இருந்தது இல்லையா? அங்கு ஒரு சோப்பு கூடம். ஆனால் இப்பொழுது அதை வீட்டுக்குள்ள அமைக்க முடிகிறது. ஆனால் அதற்காக வீட்டில் இடம் இல்லை. அதாவது மீண்டும் ஏதாவது யோசிக்க வேண்டி வருகிறது, ஏதாவது கட்ட வேண்டும், மறுபடி அமைக்க வேண்டும், புதிய கதவுகள், அங்கு ஒரு வராண்டா, இன்னும் ஏதாவது. அப்படித்தான். பிறகு குடும்பம், அங்கே பிள்ளைகள் வளர்க்கிறார்கள். இப்போது ரெண்டு வேறு குடும்பங்கள், ரெண்டு வேறு நுழைவுகள், சில கூடுதல் கட்டடங்கள், விரிவாக்கங்கள். இறுதியில அது ஒரு பயங்கரமான ராட்சசமாக ஆகிவிடுகிறது. இதோ பலமுறை மறுபடி கட்டப்பட்ட, மாற்றப்பட்ட, திருத்தப்பட்ட ஒன்று இல்லையா? ஆனால் எப்படியும் அது பணிகளை சரியாக செய்ய முடியவில்லை. எப்படியும் அதில் வாழ்வது சிரமம், அதை பராமரிப்பதும் சிரமம். இதற்காக செலவு அதிகம். மொத்தத்துல இதெல்லாம் சரியாக நடக்கல.
அதாவது மாற்றம் மற்றும் மேம்படுத்தும் அனைத்து வாய்ப்புகளும் முடிந்துவிட்டன. மேலும் எந்த புதிய நடவடிக்கைகளும் இந்த அமைப்பை, உலகளாவிய மனித சமுதாய அமைப்பையும் குறிப்பாக இந்த வீட்டையும் மேம்படுத்த முடியாது அல்லது தற்போதைய நிலையை சமாளிக்க உதவாது. அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? புதிய வீடு கட்ட வேண்டும், புதியதாக. இந்த எண்ணத்துக்கு நான் வந்தேன். எனக்கு பல வருடங்களாக ஒரு கிராமத்துல வீடு வாங்கி அங்கேயே வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது இல்லையா? அந்த வீடுகளை நான் எண்ணற்ற முறைகள் பார்த்தேன். ஒரு கட்டத்துல இந்த வீடு, இந்த பழைய வீடுகள், அறுபதாம் ஆண்டுகளில் கட்டப்பட்ட இந்த மர வீடுகள், இவையுடன் நான் எதையும் செய்ய முடியாது என்று புரிந்தது. அதாவது அது இருந்தபடியே அதில் எத்தனை மாற்றங்கள் செய்தாலும், மின் இணைப்பு, மற்ற வசதிகள், குளியலறை போன்றவை சேர்த்தாலும் அதை என் தற்போதைய தேவைகளுக்கு ஏற்ப ஒரு நன்றான வீடாக மாற்ற முடியாது முடியாது. அதை எவ்வளவு புதுப்பித்தாலும், பழுது பார்த்தாலும், மறுபடி கட்டினாலும் அது எப்போதும் பழையதாகவும் வசதியற்றதாகவும் தான் இருக்கும். ரொம்ப எளிதாகவும் குறைந்த செலவில ஒரு புதிய வீட்டை அடிப்படையிலிருந்து கட்டிவிட முடியும். புதியது, சுத்தமானது. நான் தேவையான அம்சங்களை முதலில் கருத்தில் கொண்டு கட்டலாம். இதே மாதிரியான பிரச்சனை இன்றைக்கு முழு மனித சமுதாயத்திற்கும் உள்ளது. ஆனால் நாள் பிரச்சனை என்னன்னு தெரியுமா? நாம ஒரு வீட்டை மாற்றும் போது, எடுத்துக்காட்டாக வீட்டை மறுபடி கட்ட வேண்டியிருக்கும் போது, நம்ம வந்து வேற எங்காவது வேற இடத்திற்கு போய் அந்த கட்டுமானம், மறுசீரமைப்பு, பழுது பார்க்கும் வேலை நடக்கும் வரை வேற இடத்துல வாழ முடியும். ஆனால் முழு கிரகத்தோடு என்ன செய்ய முடியும்? அடி திரும்பும்போது மார்ஸுக்கு போய் இங்கே பெரிய மாற்றங்களை செய்து பிறகு திரும்பி வர முடியாது இல்லையா? அது சாத்தியம் இல்லை. அதனால நாம் வாழும் வீட்டிலேயே பெரிய மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கும். அதை யாரும் செய்ய விரும்புவதில்லை இல்லையா? பழுது பார்க்கும் வேலையை செய்து கொண்டே அதே வீட்டில வாழ்ந்தவர்கள் என்னை நல்லா புரிந்து கொள்வார்கள். இப்படித்தான் மனித சமுதாயம் கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது மாற்றம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வெறும் சிறிய மாற்றங்கள் மட்டும் போதாது, முழுமையாக எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும். ஆனால் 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 இதோ இதோ ஆஹ் நாம் இன்னும் இப்படி வாழ்ந்து கொண்டே இருக்கலாம், இப்போது இப்படியே இருக்கலாம் என்று நினைக்கிறோம். இப்படியும் இப்படியும் மோசமாக இல்லை இல்லையா? மற்றும் அவர்கள் இப்படியே வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும் வரை, கூரை இடிந்து விழும் வரை, எங்கும் நீர் ஒழுகும் வரை, மொத்தத்தில் எல்லாம் இடிந்து விழும் வரை அவர்கள் இப்படியே வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ஆ நிலைமை மிக மோசமாகும் வரை கடுமையான நிலைமைக்கு அவசர நடவடிக்கைகள் தேவைப்படும். அதாவது முன்பே மாற்றம் செய்ய, மறுசீரமைப்பு செய்ய நடவடிக்கை எடுக்க விரும்பவில்லை, செய்ய விரும்பவில்லை அல்லவா? அப்போது அதை அவசரமாக, அதிக இழப்புகளுடன், அதிக குழப்பத்துடன், மொத்தத்தில் அதிக பலியீடுகளுடன் மற்றும் பிறவற்றுடன் செய்ய வேண்டியிருக்கும். அதாவது எப்படி? திடீர் புரட்சி, புரட்சி, போர்கள் மற்றும் பிற பெருமளவு கொலைகள் மூலம் உத்தேசமாகவோ அல்லது அப்படித்தான் நடந்துவிட்டது. பசிக்காக இறந்து விட்டாங்களா? அதை என்ன செய்ய முடியும்? அவங்க பொருந்தல்ல.
உக்ரைனுக்காக ஐரோப்பாவும் ரஷ்யாவும் இடையே நடைபெறும் போர் என்பது, குறிப்பாக ஐரோப்பா மற்றும் ரஷ்யா போன்ற தனிப்பட்ட பிரிவுகள் தங்கள் அமைப்பை முழுமையாக புதுப்பிக்காமல் தொடர முயற்சிப்பதற்கான ஒரு முயற்சி. அதாவது பழைய முறையிலேயே வாழ்வது. ஐரோப்பா உக்ரைனை குடிக்க விரும்புகிறது, ஏனெனில் உக்ரைனின் வளங்களை பயன்படுத்தி இன்னும் சில காலம் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் ரஷ்யா உக்ரைனின் ஒரு பகுதியை விட மறுக்கிறது, ஏனெனில் அதற்கே அது தேவை. இதனால் இருவரும் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இரு தரப்பும் உண்மையாக போர் செய்ய பயப்படுகின்றன, ஏனெனில் பெரிய போர் ஐரோப்பாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தும், மேலும் அந்த மெல்லிய நிலைத்தன்மையை சிதைக்கும். உண்மையில நிலைமை மிகவும் மெல்லியதாக உள்ளது. அந்த மாதிரியான ஒரு பெரிய போரை தொடங்கினால் ஏற்படும் சேதம் தெரியுமா, அது முதல் வெற்றியில கிடைக்கும் லாபத்தை விட அதிகமாக இருக்கும். சரியா? பெற்றதை விட இழந்தது அதிகம். அதனால்தான் ரஷ்யாவும் ஐரோப்பாவும் சற்று தள்ளிக்கொண்டு சற்று கடித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் பெரிய சண்டைக்கு இன்னும் துணிவாகவில்லை. இருப்பினும் இருப்பினும் ஐரோப்பா இதற்காக ஏற்கனவே தயாராகி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நிலை இன்னும் நீண்ட நாட்கள் தொடரலாம், விவாதிப்பவர்களில் ஒருவர் வீழும் வரை. அது ரஷ்யாவாக இருக்கலாம் அல்லது ஐரோப்பாவாக இருக்கலாம். சரியா? இப்போதுள்ள அமைப்பு ஏற்கனவே இந்த சுமையை சமாளிக்க முடியாமல் போய்விட்டது. மந்தமாக நடைபெறும் உள்ளூர் போர், அது ஒப்பீட்டளவில் சிறியதாக இருந்தாலும் கூட, அது கூட கூடுதல் சுமையை ஏற்படுத்துகிறது, கூடுதல் சிக்கல்கள், அவசதிகள், அதிருப்தி மற்றும் இதற்கான பிற பிரச்சனைகளை உருவாக்குகிறது. இதுதான். அதனால எப்படியும் பார்த்தாலும் எதை செய்தாலும் நிலைமை முழு அமைப்பையும் அடிப்படையாக மாற்ற வேண்டிய அவசியத்திற்கு வந்து சேரும். போர் மூலமாகவோ நெருக்கடி மூலமாகவோ உயிரிழப்புகள் மூலமாகவோ அமைப்பை முன்கூட்டியே சுய விருப்பத்துடன் மாற்ற வேண்டும். ஆனால் இதை இப்போது யாரும் விரும்பவில்லை. கீழ் மக்களும் விரும்பவில்லை, மேலுள்ளவர்களும் விரும்பவில்லை. ஏனெனில் எல்லோரும் பழக்க வழக்கப்படி வாழ்கிறார்கள். ஆம், இப்போது நமக்கு எல்லாம் சரியாக இருக்கிறது. என்ன எதிர்காலத்தில் நடக்கும் என்பது பற்றி நமக்கு பொதுவாக கவலை இல்லை. இதுதான். மற்றும் நம்மை நெருக்கடி அடையாமல், முற்றிலும் முற்றிலும் கடுமையான பிரச்சனை நேராமல் இருக்கும் வரை நாம் எல்லோரும் பழையபடி வாழ்ந்து கொண்டே இருப்போம். அதனாலதான் ஒரு பயங்கரமான வீழ்ச்சி நிகழும், ஒரு பெரிய போர் வரும், ஒரு பரவலான நெருக்கடி வரும், ஏதாவது உயிருக்கு ஆபத்தான தொற்று வரும், கணிசமான எண்ணிக்கையிலான மக்கள் அழிக்கப்படுவார்கள். இந்த பட்டியலில் ஏதாவது ஒன்று கண்டிப்பா நடக்கும் இல்லையா? அல்லது நான் சொல்லாத ஏதாவது பெரியதும் மோசமானதும் பரவலானதும் நடக்கும் இல்லையா? ரொம்ப மோசமானது. நாம் காத்திருக்கலாம், காத்திருக்கலாம். மக்கள் பிரச்சனையை நல்ல முறையில தீர்க்க விரும்பவில்லை என்றால் அந்த பிரச்சனை மக்களை மோசமான முறையில தீர்த்துவிடும். அப்போதுதான் கட்டாயமாக புதிய ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டி வரும்.